கயலும் வருணும் நல்ல நண்பர்கள். இருவரும் ஒரே காலேஜில் ஒன்றாக படித்தார்கள். கயல் மிகவும் அழகானவள். அவள் வெள்ளை நிறமும் நீண்ட கூந்தலும் உடையவள். அவள் பெயருக்கேற்றால் போல் அவள் விழிகளும் பேரழகு. அவளுடன் பழகும் மற்றவர்களுக்கும் அவளை பார்த்தால் ரொம்ப பொறாமையாக இருக்கும். அந்த அளவிற்கு அழகானவள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் பணத்தில் அவள் வசதி இல்லாதவள். அவள் தந்தை சிறுவயதிலேயே இறந்து விட்டார். அதன் பின்பு அவள் தாய் கடையப்பம் செய்து கடைகளுக்கு கொடுத்து பல வீடுகளுக்கு சென்று பத்து பாத்திரங்கள் கழுவி வாழ்க்கை தரத்தை கொண்டு நடத்தி வந்தார். கயலுக்கு மூன்று தங்கைகளும் ஒரு தம்பியும் இருந்தார்கள். அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல எதிர்காலத்தை அவர்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக கயலின் தாய் இரவு பகலாக கஷ்டப்பட்டாள். தன் கணவரின் மரணத்திற்கு பின்பு தன் வாழ்வை இருளாக்கி தன் பிள்ளைகளின் வாழ்வை ஒளிமயமாக்கினாள் அந்த தாய். அவர்களும் தமது தாய் தமக்காக எவ்வளவு கஷ்டப்படுகிறாள் என்பதை உணர்ந்து நன்றாக படித்தார்கள். வருணை பற்றி சொல்வதென்றால் அவன் அவ்வளவு பெரிய பேரழகன் இல்லை. அவன் வலதுகால் சற்று ஊனமுற்று நடக்கும்போது தாங்கி தாங்கி நடப்பான். அவன் ஒரு பெரிய தொழிலதிபரின் ஒரே மகன். அவன் பெற்றோர் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்களுக்கு பதினைந்து வருஷமாக பிள்ளைகளே இல்லை. அவன் தாய் எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ தெய்வங்கள், எத்தனையோ வைத்தியசாலைகள், எத்தனையோ வைத்தியர்மார்கள் என்று எல்லாம் அலைந்து திரிந்து வருணை பெற்றெடுத்தாள். ஆரம்ப காலத்திலே வருன் குறையை கண்டறிந்த டாக்டர்கள், உங்கள் மகன் பிறப்பிலேயே ஊனமுற்றவனாகத்தான் பிறப்பான் என்று சொன்னார்கள். அவன் தாய், அவன் தான் என் உலகம். பதினைந்து வருடங்கள் நான் செய்த தவத்திற்கு அவன் எனக்கு கிடைத்த வரம். எத்தனை அவமானங்கள், எத்தனை கஷ்டங்களை நான் தாண்டி வந்திருப்பேன். எனக்கு என் மகன் ஊனமுற்றவனாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அவனை இந்த உலகத்திற்கு சந்தோஷமாக வரவேற்கிறேன் என்று சொன்னாள். குழந்தை வருன் பிறக்கும் போது இரண்டு பேரையும் காப்பாற்ற முடியாது, ஒன்று தாய் அல்லது குழந்தை மட்டுமே காப்பாற்ற முடியும் என்று டாக்டர்கள் சொன்னார்கள். அந்த நேரம் கடவுள் என் உயிரை எடுத்துக்கொண்டு என் மகன் உயிரை காப்பாற்றட்டும் என்று சொல்லி தன் உயிரை தன் மகனுக்கு கொடுத்து இவ்வுலகத்தை விட்டு அந்த நொடியே சென்று விட்டாள் வருன் தாய்.
அதன் பிறகு வருன் அப்பா தன் மகன் முகத்தை பார்க்கவே விரும்பவில்லை. காரணம், அவன் ஊனமாக பிறந்தது அல்ல, தன் உயிரிலும் மேலாக நேசித்த தன் மனைவி தன்னை விட்டு பிரிவதற்கு அவனே காரணம் என்று ஆணித்தரமாக நம்பினார். ஆதலால் அவர் அவனை வெறுத்து ஒதுக்கினார். அவன் தந்தை ஒரு சிறுவர் காப்பகம் ஒன்று நடத்தி வந்தார். அதன் பிறகு அவர் தன்னுடன் தன் மகனை வளர்க்க விரும்பாமல் அவர் நடத்தும் அந்த சிறுவர் காப்பகத்திற்கு அவனை எடுத்துச் சென்று அங்கு தலைமை பொறுப்பில் இருக்கும் மதர் மார்க்ரெட் கையில் கொடுத்து தனது நிலையை எடுத்துச் சொல்லி அவனை வளர்க்கும்படி கேட்டுக்கொண்டார். அவர் மதர் மார்க்ரெட்டிடம், இவன் எனது சொத்துக்கள் அனைத்துக்கும் ஒரே வாரிசு. நான் இறந்த பிறகு என் சொத்துக்கள் இவனை வந்து சேரும். ஆனால் அதுவரைக்கும் இவன் என் மகன் என்பது யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன் இவனுக்கு கூட தான் யார் என்பது தெரியக்கூடாது என்று சத்தியம் வாங்கினார். இவனுக்கு இன்று முதல் நீங்கள் தான் தாய் தந்தையாக வளர்க்க வேண்டும். கஷ்டம் என்றால் என்ன என்பதை காட்டி வளருங்கள் என்று சொன்னார். அந்த காப்பகம் அவருடையது என்பதால் மதர் மார்க்ரெட் எதுவும் சொல்லாமல் சரி என்று தலையசைத்துவிட்டு அவனை தன் கைகளில் வாங்கி கொண்டார். அதன் பின்பு அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் கொடுத்து தனது சொந்த மகனாக வளர்த்து வந்தார். அவர் அவனிடம் அவன் யார் என்பதை சொல்லாமல் வளர்த்தார். அவனும் இதுவரைக்கும் அவர்கிட்ட எதுவுமே கேட்டதில்லை. அவனை அவன் கூட படிக்கும் மாணவர்களுக்கு பிடிக்காது. அவன் ஊனத்தை காட்டி அவனை ஒதுக்கி தள்ளுவார்கள். ஒருவரும் விளையாட்டில் கூட சேர்த்து கொள்ள மாட்டார்கள். இவ்வாறு அவன் வாழ்க்கை ஒரு கருப்பு பக்கங்களாக மறைந்திருந்தன. அவனுடன் யாரும் பழகாத போது அவனை தனது நண்பனாக ஏற்று அன்பு காட்டியவள்தான் இந்த கயல். இருவரும் சிறு வயதிலிருந்தே நல்ல நண்பர்கள். வருன் கயலை தனது உயிரிலும் மேலாக நேசித்தான். அவன் தன் காதலை அவளிடம் சொல்ல தயங்கினான். அவன் தனது நண்பர்களிடம் கயல் மீது கொண்ட காதலை சொன்னான். அவன் நண்பர்கள், நல்லது, நீ உன் காதலை கயலிடம் சொல். அவள் உன்னை சிறுவயதிலேயே புரிந்து கொண்டவள். ஆதலால் அவள் உன் காதலை மறுக்க மாட்டாள், ஏற்றுக்கொள்வாள் என்று சொன்னார்கள். அன்றுதான் காலேஜ் இறுதி நாள். வருணும் சிறு தயக்கத்துடன் கயல் முன்னு சென்று தன் காதலை சொன்னான். கயலுக்கு சட்டென்று அவன் மீது கோபம் வந்தது. அவள் அவனை பார்த்து, உனக்கு அறிவில்லையா? நான் உன்னிடம் என்றாவது காதலிக்கிறேன் என்று சொன்னேனா? உன்னுடன் நல்ல நண்பியாகத்தானே பழகினேன். எனக்கு உன் மீது எந்த காதலும் இல்லை. நீ இவ்வளவு நாளும் என் கூட தப்பான எண்ணத்தில் தான் பழகியிருக்கிறாய்.
பரவாயில்லை, அப்ப என் கூட உண்மையாக நீ பழகவில்லை. நான் தான் உன்னை நம்பி ஏமாந்து விட்டேன். என்னை சொல்லணும், எல்லாரும் உன்னை வெறுத்த போது நான் மட்டும்தான் உனக்கு ஆதரவு கொடுத்தேன். உன் கூட பழகினேன். அதுதான் நான் செய்த பெரிய தப்பு. இனிமேல் என் முகத்திலேயே முழிக்காத என்று சொன்னாள். அங்கு வந்த வருண் நண்பர்கள், கயல், நீ என்ன பேசுற? யார்கிட்ட பேசுற? நீ அவன் கூட பழகிட்டு இப்படி அவனை ஏமாத்திட்டியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியா என்று திட்டினார்கள். வருண் அவர்களை பார்த்து, நிறுத்துங்க, அவளை எதுவும் சொல்லாதீங்க. அவ எந்த தப்பும் செய்யவில்லை, எல்லாம் என்னுடைய தப்புதான். அவள் என்னுடன் பழகிய விதத்தை தப்பாக புரிந்து கொண்டேன். எல்லோரும் என் கூட பழகுறதுக்கு விளையாடுறதுக்கு எல்லாம் ஒரு காலத்தில் யோசித்தார்கள். அப்ப அவள் ஒருத்தி தான் என்னை ஒரு மனுஷனாக பார்த்தா. எனக்கும் ஒரு மனசு இருக்கென்று என் உணர்ச்சிகளை மதித்தா. அப்படி இருக்கிறப்ப என்னை காதலிக்கிறா என்று தப்பாக நினைத்தது என் குற்றமே. அவள் மீது எந்த பிழையும் இல்லை. இத்தோட இதை விட்டு விடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பிச் சென்றான். ஐந்து வருடங்களின் பின்பு கயல் ஒரு பெரிய கம்பெனி ஒன்றில் நல்ல சம்பளத்திற்கு வேலை செய்து கொண்டு இருந்தாள். அப்போது எதிர்பாராத விதமாக அவள் நண்பன் நரேனை கண்டாள். நரேன், நீ இங்கே என்ன பண்ற? நான் இந்த கம்பெனியில தான் வேலை பார்க்கிறேன். நீ என்ன இந்த பக்கம்? நீ எப்படி இருக்கிற? உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? எத்தனை பசங்க இருக்காங்க என்று கேட்டாள். அதற்கு நரேன், ஆமா கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு இருக்கா. ஆமா, நீ எப்படி இருக்கிற? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு எத்தனை பசங்க என்று கேட்டான். அதற்கு கயல் இன்னும் ஆகல என்று சொன்னாள். நரேன் அவளை பார்த்து, ஏன் இன்னும் கல்யாணம் ஆகல என்று கேட்டான். அதுக்கு அவள், கல்யாணம் பண்ணிக்க மனசுக்கு தோணல மச்சான், பரவாயில்ல, நீ வேறு ஏதாவது பேசு என்றாள். அவன் அவளிடம், நான் ஒன்று கேட்கட்டா, தப்ப நினைச்சிக்க மாட்டியே என்றான். கயல் அவனிடம், கேளு, நான் ஒன்னும் நினைக்க மாட்டேன் என்றாள். அவன் அவளிடம், அது வந்து கேட்கலாமா என்று தெரியவில்லை, ஆனால் கேட்காம இருக்க முடியவில்லை என்று சொல்லி, கயல், நீ நிஜமாகவே வருணை விரும்பவில்லையா? அவன் மீது உனக்கு எந்த காதலும் இல்லையா? நான் சும்மாதான் கேட்டேன், தப்பா எடுத்துக்காத என்று சொன்னான். கயல் அவனிடம், நீ என் நண்பன், உனக்கு கேட்கும் எல்லா உரிமையும் இருக்கிறது. நான் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன். ஆனால் அன்றைக்கு என் சூழ்நிலை எப்படி இருந்துச்சு என்று உங்கள் யாருக்கும் தெரியாது. எங்க அப்பா எனக்கு சின்ன வயசுலேயே இறந்துட்டார். அதுக்கப்புறம் எங்க அம்மா எங்களை படிக்க வைப்பதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். தினமும் எங்களுக்காக அடுப்பங்கரையிலே வெந்து நெருப்பாக குளிச்சாள்.
அதனால சீக்கிரமாகவே அவங்க இதயம் ரொம்ப பலவீனம் ஆயிடுச்சு. அவங்க ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆயிட்டாங்க. அந்த நேரம் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண கூட என்கிட்ட காசு இல்லை. என் அம்மாவுக்கு ஒத்தாசையாக நான் தான் காலையில் எழும்பி கடையப்பம் செய்து கடைக்கு கொடுத்து விட்டு காலேஜுக்கு வருவேன். அப்புறம் மாலையில் பல வீடுகளுக்கு சென்று பாத்திரம் கழுவி வீட்டை பெருக்குவேன். என் அம்மா செய்த வேலையை செய்து தான் என் தம்பி தங்கச்சியை படிக்க வச்சேன். அப்ப என் குடும்பம் இருந்த சூழ்நிலையில் நானும் வரனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா என் குடும்பத்தை யார் பார்க்கறது? என் குடும்பத்தை நடுரோட்டில் விட்டுட்டு நான் எப்படி என் வாழ்க்கை என்று என் வாழ்க்கையை மட்டும் சிந்திச்சு முடிவெடுக்க முடியும் சொல்லு? அன்னைக்கு நீங்கள் எல்லாம் என்கிட்ட கேட்டபோது என்னால் உண்மையை சொல்ல முடியவில்லை. ஆனால் இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. எனக்கும் வருணுக்கும் இடையில் இருந்த உறவு அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. பரவாயில்லை, இப்ப எதுக்கு பழசு எல்லாம் பேசிக்கிட்டு விடு அந்த கதையை என்றாள். நரேன் கயலை பார்த்து, கயல் அதை விடு, நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு என்று கேட்டான். கயல் அவனிடம் சரி கேளு என்றாள். அவன் அவளை பார்த்து, மறைக்காம உண்மையை சொல்லு, நீ வருண காதலிச்சியா என்று கேட்டான். அவள் கண்கள் கலங்கின. ஆமா என்று தலையாட்டினாள். அதனால தான் நான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, என்னால் அவனை மறக்க முடியவில்லை என்று அழுதாள். அவன் சிரிச்சான். நரேன், ஏன் இப்ப சிரிக்கிற? என்ன அழ வச்சிட்டு நீ சிரிக்கிறாயா என்று கேட்டாள். அதற்கு அவன், அதில்ல, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்றான். அவள் அவனிடம் என்ன சொல்லு என்றாள். அவன் அவளை பார்த்து, நீ வேலை பார்க்கும் இந்த கம்பெனியோட முதலாளி யார் என்று உனக்கு தெரியுமா? அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியுமா என்று கேட்டான். அவள் அவனிடம், யார் என்று எனக்கு தெரியாது, ஆனால் அவர் அமெரிக்காவில் இருக்கிறார் என்று மட்டும் எனக்கு தெரியும் என்றாள். அவன் அவள் தலையில் கைய வச்சு, மக்கு உன்னோட வருண் இந்த கம்பெனியோட எம்டி என்றான். கயல் அந்த அதிர்ச்சியில் இருந்து வெளிவர சற்று தாமதமானது. அதிர்ச்சி நிறைந்த முகத்துடன் என்ன சொல்ற, அது எப்படி முடியும் என்று கேட்டாள். அவன் வருண் கடந்த கால வாழ்க்கையை சொல்லி முடித்தான். அதன் பின்பு வருண் அப்பா இறந்து விட்டார். எல்லா சொத்துக்களும் அவர் ஒரே மகன் வருணுக்கு வந்துருச்சு. அவன் முதலாளி ஆனதும் அவன் கூட படித்த ஏழை பசங்க பத்து பேருக்கு தன் கம்பெனியில நல்ல வேலையும் போட்டு கொடுத்து நல்ல சம்பளமும் கொடுத்து விட்டு அவனை வளர்த்த மதர் மார்க்கரெட்டையும் கூட்டிக் கொண்டு அமெரிக்கா போயிட்டான். அவனுக்கு அமெரிக்காவிலேயும் நிறைய கம்பெனிகள் சொத்துக்கள் எல்லாம் இருக்கு. அவனால உன்னை மறக்க முடியவில்லை, அதுதான் அங்க போய் செட்டில் ஆயிட்டான். அவ இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல, உன் நினைப்போடையே வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். நான் மட்டும் இல்லாம அவனோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இங்க ஒவ்வொரு ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறோம். நீ இங்க வேலை பார்க்கறது அவனுக்கு தெரியும். தினமும் உன்னை சிசிடிவி கேமராவில் அமெரிக்காவில் இருந்து கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறான்.
நாங்க அவனை ஒரு தடவை உன்கிட்ட பேசிப்பாரு என்று சொன்னோம். அவன் முடியாது என்று மறுத்து விட்டான். ஒரு தடவை அவன்கிட்ட நீ பேசிப்பாரு, எல்லாம் சரியாயிடும் என்று நரேன் சொன்னான். அதற்கு கயல் கைகளை கும்பிட்டு, இல்ல நரேன், என்கிட்ட பேசின எதையும் வருண்கிட்ட சொல்லாத. ஏன்னா நான் அவனை ரொம்ப காயப்படுத்தி இருக்கிறேன். இப்ப நான் அவன்கிட்ட என் மனசுல இருக்கிறத சொன்னா அது சரியா வராது. காரணம், அவன் காதலிச்சதை அன்னைக்கு நான் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டு விட்டு இப்ப அவன் பெரிய கோடீஸ்வரன் என்று தெரிஞ்சதும் என் மனசுல இருக்கிறத அவன்கிட்ட சொன்னா தப்பா ஆகிடும். அப்புறம் நான் அவனை காதலிக்கவில்லை, அவன்கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்துத்தான் என் காதலை சொன்னதா ஆகிடும். அப்புறம் அவன் என்ன தப்பா நினைச்சிட்டான் என்றால் நான் இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கே தகுதி இல்லாதவள் ஆகிவிடுவேன். தயவு செய்து என் கூட பேசின எதையும் வருண்கிட்ட சொல்லிவிடாத. நான் வெகு விரைவில் இந்த கம்பெனியிலிருந்து போயிடுறேன் என்று சொன்னாள். அப்போது அங்கு கயல் என்று ஒரு குரல் கேட்டது. அவள் அது வருண் குரல் என்று சற்றும் முற்றும் தேடினாள். என்ன கயல், என்ன தொலைச்சிட்டு இப்ப எங்கு தேடுற என்று மறுபடியும் கேட்டது. அவள் நரேனை பார்த்து, நரேன், இங்கே என்ன நடக்கிறது என்று கேட்டாள். நரேன் அவன் கையில் இருந்த தொலைபேசியை அவளுக்கு காட்டினான். அவள் அதிர்ந்து போனாள். நரேன் தொலைபேசியில் வீடியோ கேமராவில் வருண் நடந்த எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தான். கயல், நீ எதுவும் சொல்லாத, நாளைக்கே நான் அங்க வந்து விடுவேன் என்று சொன்னான். கயல் அழுதாள். அவன், அழாத, நாய் இருக்க, நாளைக்கு உன் முன்னாடி உன்னோட வருண் இருப்பேன் என்று சொன்னான். கயல் வருணுக்காக காத்திருந்தாள். அந்த ஒரு நாள் காத்திருப்பு அவள் அவனை விட்டு பிரிந்த ஐந்து வருடங்களை விடவும் அதிகமான தூரம் இருப்பதை இப்போது உணர்ந்தாள். மறுநாள் அவளும் மற்ற நண்பர்கள் அனைவரும் வருண் வருகைக்காய் காத்திருந்தனர். வருண் அங்கு வந்த நிமிடங்கள் கயல் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அவள் அவனை நோக்கி ஓடிச் சென்று அவன் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவனை கட்டி அணைத்து தனது ஆசை தீரும் வரையில் முத்தமிட்டாள். அங்கிருந்த அனைவரது கன்னங்களும் சந்தோஷத்தால் மலர கயல் கன்னம் வெட்கத்தால் சிவந்தது. அவர்கள் இருவரது வாழ்க்கை பயணமும் இனிதே தொடங்கியது.
இந்த கதைகள் பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.